விண்ணின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
அன்பான வணக்கம்.
நான் உங்கள் ரிஸ்மா சித்திக் ஏறாவூர்.
ஏறாவூர்.
கலங்காதே விழியே
விழியே விழியே.
ஒரு நாள் விடிந்து மறையும் சூரியன் பிரகாசமாய் எரியும் போது, காலை மலரும் பூ சிரித்து பூக்கும் போது, மனிதனான நாம் மாத்திரமே ஏன் கலங்கி நிற்கின்றோம்? சிறு தோல்வி காணும் போது ஏன் தயங்கி ஒடுங்குகிறோம்? மனிதனே, இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் மாயமந்திரமான சுயநலமே. உன்னால் முடியுமென நீ தன்னம்பிக்கை கொள், தனித்துவமாயிரு. உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. தோல்வி, துக்கம், பிரச்சனை, சவால் இவையெல்லாம் கண்டு ஓடி ஒளியாதே. ஏய் வெளியே கலங்காதே, நம்பிக்கையோடு நகர்ந்து முயற்சி செய். உன் கண்ணீரை நீயே துடை. முற்றுப்புள்ளியிலிருந்து புதிதாய் துவங்கு. மீண்டும் சந்திப்போம்.